ஹாய் மக்களே, நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நெத்திலி கருவாடு நல்லா சுத்தமாக கழுவி வச்சுக்கோங்க. அஞ்சாறு தடவை நல்லா கழுவி வச்சுக்கோங்க. சுடுதண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க, அப்போ தான் வாசம் இல்லாமல் இருக்கும். நல்லா கழுவிட்டு புளி தேவையான அளவு ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. வெங்காயம் பூண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க தேவையான அளவு. கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். வடகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா நீங்கள் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு அதில் நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா ப்ரௌன் கலரில் வணங்கணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வணக்கிக்கோங்க. நல்லா வணக்கிக்கோங்க. பாருங்கள், ப்ரௌன் கலரில் வணங்கிட்டுருக்கு. நான் கருவாட்டு குழம்புக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய்லாம் வெட்டி வச்சுக்கிறேங்க. உங்கள்கிட்ட காய் அந்த இருந்ததுன்னா நீங்களும் அந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. இந்த வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு வணக்கிறது கூட காயும் போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. கருவாட்டு குழம்புல காய் போட்டு செஞ்சால் சூப்பராக இருக்குங்க. தக்காளி ரெண்டு ரெண்டு தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேங்க. அது பேஸ்ட் பண்ணி அது கூட ஊற்றிக்கோங்க. கட் பண்ணியும் போட்டுக்கலாம், நான் பேஸ்ட் பண்ணி போடுறேங்க. சீக்கிரம் வணங்கிரும், டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டு வணக்கிக்கோங்க. மஞ்சத்தூள், குழம்பு தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்குங்க. புளி கரைசல் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. காயெல்லாம் நல்லா வேகணும். காயெல்லாம் வெந்த பிறகு தாங்க நம்ம கருவாடு போடணும், இப்போவே போடக்கூடாது. போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வெந்துட்டுருக்குது காய். கொஞ்சம் வெந்ததும் மாங்காய் போடுறேங்க. மாங்காவும் அது காய் கூட போடக்கூடாதுங்க. கொஞ்சம் காய் வெந்த பிறகு தான் மாங்காய் போடணும், இல்லைன்னா கரைஞ்சிடும் மாங்காய். போட்டு மாங்காய் கொ கொதி வரட்டுங்க, நல்லா வேகட்டும். பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா காயெல்லாம் வேகட்டுங்க. நல்லா வெந்த பிறகு இப்போ கருவாட்டை நம்ம எடுத்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி விட்ருங்க. கருவாடு ரொம்ப நேரம் வேக விடக்கூடாதுங்க, கரைஞ்சிரும். ரெண்டு கொதி வந்தாலே போதுங்க கருவாடு, அதிலே வெந்துடும். ரொம்ப நேரம் வேக விட்டுறாதீங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
தேங்காய் வேணாலும் அரைச்சி ஊற்றிக்கலாங்க. நான் தேங்காய் ஊற்ற மாட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக வேறு லெவலாக இருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய் மக்களே.